கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு குடியானவன் தான் வளர்க்கும் புறாக்களுக்கெல்லாம் நல்ல ஆகாரத்தை போடுகிறான் என்று ஒரு காகம் கவனித்து தான் புறா வேஷம் போட்டுக்கொண்டால் கஷ்டப்பட்டு உணவை தேடி அலைய வேண்டுவதில்லை என எண்ணியது. ஆகவே ஒரு சுண்ணாம்பு குழியிலே போய் புரண்டு புரண்டு படுத்து தன்னை வெண்மையாக்கி கொண்டது. புறாவை போல புதிய நடையும் கற்றுக்கொண்டது. அடுத்த நாள் குடியானவன் புறாக்களுக்கு ஆகாரம் கொடுக்கும் போது தானும் ஒரு புறாவை போல நின்று அருமையான உணவை உட்கொண்டது. இப்படி அநேக நாள் இந்த திருட்டு காகம் அவரை ஏமாற்றிக் கொண்டே வந்தது. ஒரு நாள் அந்த பக்கத்தில் எலி செத்து கிடக்கும் நாற்றம் அடித்தது. மற்ற காகங்கள் எல்லாம் கூடி வந்து காக்கா என்று கத்திக்கொண்டு செத்த எலியை விருந்துண்ண ஆரம்பித்தன. புறாவேஷம் போட்ட காகத்திற்கு தன்னையும் அறியாமல் ஜன்ம சுபாவம் தலையெடுத்தது. புறாக்களின் மத்தியிலிருந்து காக்கா என்று கத்திக்கொண்டு செத்த எலியை நோக்கி பறந்தது. அதை பார்த்த குடியானவனுக்கு நல்ல கோபம் வந்தது. இனிமேல் வேஷம் போட்டு காக்கா வரட்டும் என்று எண்ணிக்கொண்டான். காகத்தின் வேஷத்தை கண்ட மற்ற காகங்கள் அதை விரட்டி அடித்தன. உயிர் பிழைத்தால் போதும் என எண்ணி குடியானவரிடம் வந்தது. அவனோ கோலை வைத்து அதை அடித்து துரத்தினான். இங்கும் போக முடியாமல் அங்கும் செல்ல முடியாமல் அந்த காகம் தவித்தது. இந்நாட்களில் கிறிஸ்தவர்களில் அநேகர் நேரத்திற்கு தகுந்தாற்போல் இடத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போட கற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆலயத்தில் விசுவாசிகளை காணும் போதும் போதகரிடம் பேசும் போதும் பரிசுத்தம் வேஷம் தரித்துக் கொள்வார்கள். பேச்சு, பார்வை, பாவனை அனைத்தும் பரிசுத்தமாகி விடுகிறது. அங்கிருந்து கொஞ்சம் நகர்ந்து உலகத்திற்குள் வந்து வீட்டிற்கு வந்தவுடன் பேச்சு, செயல் எல்லாமே மாறிவிடுகிறது. ஆனால் தேவன் நமது வெளி வேஷத்தை கண்டு ஏமாறுபவர் அல்ல. அவர் நமது உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர். அவரிடம் வரும்போது மட்டும் பரிசுத்த வேஷம் தரித்து அவரை பரவசப்படுத்த முடியாது. ஆகவே நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷத்தை தரிக்காதபடி நம் மனம் புதிதாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும். எப்படி நம் மனதை புதிதாக்க மாற்ற முடியும்? ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் எழுந்திருக்கும் போது நம் மனதையும் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து அவர் நம்முடைய சிந்தனைகளை ஆளும்படி ஒப்பு கொடுக்க வேண்டும். டெலிவிஷனுக்கும் ஃபேஸ்புக்கிற்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் கொடுக்கும் நேரத்தில் பாதியாவது கர்த்தருக்கு கொடுக்கும்படி பழக வேண்டும். அப்படி கர்த்தருக்கு கொடுக்கும் போது நம் எண்ணங்களும் சிந்தனைகளும் புதிதாக மாற்றப்படும். உள்ளே ஒன்றும் வெளியே ஒன்றுமாக நாம் வேஷம் தரிக்க முடியாது.
ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் நம் மனம் புதிதாக்கப்படுகிறபடியால் பாவத்திற்கு விலகி கர்த்தருக்குள் எப்போதும் நாம் வாழ முடியும். அவருடைய சிந்தனை நம்மை ஆட்கொள்வதால் கர்த்தர் நம்மோடு எப்போதும் இருப்பதை உணர முடியும். அவருடைய சித்தத்தை பகுத்தறிந்து அவருக்குள் வளருவதால் நம் மன மனம் புதிதாகி மறுரூபமாக நாம் வாழ முடியும். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்வை கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபையாக செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷத்தை தரிக்காதபடி, வீட்டிற்குள் ஒரு வேஷமும் ஆலயத்திற்குள் செல்லும் போது ஒரு வேஷமுமாக இல்லாதபடி, எங்கள் மனம் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் புதிதாக்கப்பட்டதாய் நாங்கள் உமக்குள் வாழ கிருபை செய்யும். உம்முடைய சித்தத்தை அறிந்தவர்களாக அவற்றையே செய்கிறவர்களாக எங்களை மாற்றும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.